இஸ்ரவேலர் பல ஆண்டுகள் பாலைவனத்தில் அலைந்து பயணம் செய்தனர். இறுதியில் அவர்கள் எரிகோவுக்கு எதிரே யோர்தான் ஆற்றின் அருகே மோவாபின் சமவெளிகளில் பாளையமிட்டனர். வாக்குத்தத்த தேசம் அந்த ஆற்றின் மறுபுறத்தில் இருந்தது, அவர்கள் கண்ணால் கிட்டத்தட்ட காணக்கூடிய அளவிற்கு அருகில். ஆனால் அவர்களைச் சுற்றியிருந்த ஜனங்களின் ராஜாக்கள் பயந்தனர். தேவன் இஸ்ரவேலுக்காகச் செய்த காரியங்களை அவர்கள் கேட்டிருந்தனர். அவர் எவ்வாறு அவர்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தார், எவ்வாறு அவர்களுக்கு யுத்தங்களில் வெற்றி தந்தார் என்பதையும் கேட்டிருந்தனர். அந்த ராஜாக்களில் ஒருவன் மோவாபின் ராஜா பாலாக். அவன் மனம் நடுங்கியது. அவர்கள் எங்களுக்கு மிக அதிகமானவர்கள் என்று பாலாக் தனது ஜனங்களிடம் கூறினான். அவர்கள் எங்களை அழித்து விடுவார்கள். எவ்வாறு ஒரு எருது வயல்வெளியில் புல்லைத் தின்று விடுகிறதோ அப்படியே நான் அவர்களைத் தடுக்க வேண்டும். பாலாக் தொலைவில் வாழ்ந்த பிலெயாம் என்னும் ஒருவனிடம் தூதரை அனுப்பினான். பிலெயாம் ஆசீர்வாதமும் சாபமும் கூறக்கூடியவன் என்று அறியப்பட்டிருந்தான். பாலாக் யோசித்தான், பிலெயாம் இஸ்ரவேலரைச் சபித்தால் நாம் அவர்களை வெல்லலாம். தூதர்கள் பணமும் கௌரவமும் கொண்டுவரி பிலெயாமிடம் வந்தனர். எங்கள் ராஜா பாலாக் சொல்கிறார், எங்களுக்காக வந்து இந்த ஜனங்களைச் சபியுங்கள். அவர்கள் எங்களுக்கு மிக வலிமையானவர்கள். பிலெயாம் கூறினான், இன்றிரவு இங்கே தங்குங்கள். நான் ஆண்டவரிடம் கேட்டு அவர் சொல்வதைச் சொல்லுகிறேன். அந்த இரவு தேவன் பிலெயாமிடம் வந்தார். உன்னுடன் இருக்கிற இந்த மனிதர்கள் யார்? பிலெயாம் பதிலளித்தான், அவர்கள் மோவாபின் ராஜா பாலாக்கினிடமிருந்து வந்தவர்கள். அவர் என்னை இஸ்ரவேலரைச் சபிக்கச் சொல்கிறார். ஆனால் தேவன் உறுதியாகச் சொன்னார், நீ அவர்களுடன் போகக்கூடாது. இந்த ஜனங்களை நீ சபிக்கக்கூடாது. ஏனெனில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அடுத்த நாள் காலை பிலெயாம் தூதரிடம் சொன்னான், உங்கள் ராஜாவிடமே திரும்பிச் செல்லுங்கள். ஆண்டவர் எனக்குப் போக அனுமதிக்கவில்லை. அதனால் அந்த பிரபுக்கள் பாலாகிடமே திரும்பினர். ஆனால் பாலாக் விடவில்லை. அவன் மேலும் முக்கியமான தூதர்களை அனுப்பினான், செல்வமும் கௌரவமும் வாக்களித்துக் கொண்டு. தயவு செய்து வாருங்கள் என்று அவர்கள் விண்ணப்பித்தனர். எங்கள் ராஜா சொல்கிறார், உங்களுக்கு விரும்பியதையெல்லாம் தருவேன். இந்த ஜனங்களை மட்டும் சபியுங்கள். மீண்டும் பிலெயாம் சொன்னான், பாலாக் தன் அரண்மனை நிறைந்த வெள்ளியும் பொன்னும் எனக்குத் தந்தாலும் என் தேவனாகிய ஆண்டவர் கட்டளையிட்டதை விட அதிகமாக நான் எதையும் செய்ய மாட்டேன். ஆனால் இன்றிரவு தங்குங்கள். ஆண்டவர் மீண்டும் என்ன சொல்கிறார் என்று பார்க்கிறேன். அந்த இரவு தேவன் பிலெயாமிடம் வந்து சொன்னார், இந்த மனிதர்கள் உன்னை அழைத்திருக்கிறார்கள். நீ அவர்களுடன் போ. ஆனால் நான் சொல்வதை மட்டுமே செய். அதனால் மறுநாள் காலை பிலெயாம் தனது கழுதையைச் சவாரி செய்து மோவாபின் பிரபுக்களுடன் புறப்பட்டான். ஆனால் பிலெயாமின் மனம் நேர்மையாக இல்லை.
தேவனுக்கு கீழ்ப்படிவதற்கு விடம் வெகுமதியும் கௌரவமும் அவன் விரும்பினான். அதனால் தேவன் அவனுக்கெதிராக வழியில் நிற்கத் தமது தூதனை அனுப்பினார். பிலெயாம் தூதனைக் காணவில்லை. ஆனால் கழுதை கண்டது. ஒரு பிரகாசமான வாள் கையில் கொண்டு தூதன் பாதையில் நின்றிருந்தான். கழுதை வயலில் விலகி ஓடிவிட்டது. பிலெயாம் அதை அடித்து மீண்டும் பாதைக்கு கொண்டு வந்தான். பிறகு தூதன் திராட்சைத் தோட்டத்தின் சுவரிடையே இருந்த குறுகிய வழியில் நின்றான். கழுதை மீண்டும் தூதனைக் கண்டது. சுவருக்கு அசைந்து பிலெயாமின் கால் நசுங்கியது. பிலெயாம் அதைப் பின்பு மீண்டும் அடித்தான். பிறகு தூதன் இன்னொரு மிகக் குறுகிய இடத்தில் நின்றான். திரும்புவதற்குக் கூட இடமில்லை. கழுதை தூதனைக் கண்டு பிலெயாமின் கீழே விழுந்துவிட்டது. கோபத்தில் பிலெயாம் தன் கோலால் அதை அடித்தான். அப்பொழுது ஆண்டவர் கழுதையின் வாயை திறந்தார். அது பேசினது. நான் உன்னிடம் என்ன செய்தேன்? ஏன் நீ என்னை மூன்று முறை அடித்தாய்? பிலெயாம் சத்தமாகக் கூறினான். நீ என்னை அவமானப்படுத்தினாய். என்னிடம் ஒரு வாள் இருந்தால் உன்னை உடனே கொன்றிருப்பேன். கழுதை சொன்னது, நீ எப்பொழுதும் சவாரி செய்து வந்த உன் சொந்தக் கழுதை நான் அல்லவா? நான் இதற்கு முன்பு உனக்குச் செய்ததுண்டா? பிலெயாம் நின்று கொண்டான். இல்லை என்றான். பிறகு ஆண்டவர் பிலெயாமின் கண்களைத் திறந்தார். அவன் வாள் ஏந்திய ஆண்டவரின் தூதனைப் பார்த்தான். பிலெயாம் தரையில் விழுந்து தலைவணங்கினான். தூதன் சொன்னான், நீ ஏன் உன் கழுதையை மூன்று முறை அடித்தாய்? உன் வழி என் முன்பாக அபாயகரமானது. அதனால் உன்னை எதிர்க்க வந்தேன். கழுதை என்னைக் கண்டு விலகியது. அது விலகவில்லையெனில் நான் உன்னைக் கொன்று அதை பாதுகாத்திருப்பேன். பிலெயாம் சொன்னான், நான் பாவம் செய்தேன். உன்னை எதிர்த்து வழியில் நின்றது எனக்குத் தெரியவில்லை. உமக்குப் பிடிக்காவிட்டால் நான் திரும்பிச் செல்வேன். ஆனால் தூதன் சொன்னான், இந்த மனிதர்களுடன் போ. ஆனால் நான் சொல்வதை மட்டுமே பேசுவாய். அதனால் பிலெயாம் பாலாக்கிடமே சென்றான். பாலாக் அவனை ஆவலுடன் வரவேற்றான். நீ ஏன் உடனே வரவில்லை? நான் உன்னை பலன்களால் கௌரவிக்க முடியாதோ? பிலெயாம் பதிலளித்தான், இப்போது உன்னிடம் வந்துள்ளேன். ஆனால் தேவன் என் வாயில் வைக்கும் வார்த்தைகளை மட்டுமே பேசுவேன். பாலாக் பிலெயாமை ஒரு உயர்ந்த இடத்துக்கு அழைத்துச் சென்றான். அங்கிருந்து இஸ்ரவேலர் பாளையத்தின் ஒரு பகுதியை காண முடிந்தது. அவன் சொன்னான், வா, அவர்களை சபியுங்கள். ஆனால் பிலெயாம் வாய் திறந்தபோது தேவன் ஆசீர்வாத வார்த்தைகளை வைத்தார். தேவன் சபிக்காதவர்களை நான் எவ்வாறு சபிப்பேன்? ஆண்டவர் குற்றம் சாட்டாதவர்களை நான் எவ்வாறு குற்றம் சாட்டுவேன்? மலைகளிலிருந்து நான் வேறுபட்ட ஜனங்களை பார்க்கிறேன். அவர்கள் தூசி போல எண்ணிக்கையற்றவர்கள். நீதிமான்களின் மரணத்தை நான் அடைய விரும்புகிறேன். அவர்களின் முடிவைப் போன்றதாக எனது முடிவு அமையட்டும். பாலாக் கூச்சலிட்டான், நீ என்ன செய்தாய்?
என் சத்துருக்களைச் சபிக்க உன்னை அழைத்தேன். ஆனால் நீ அவர்களை ஆசீர்வதித்தாய். மீண்டும் மீண்டும் பாலாக் பிலெயாமை வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்றான். அவன் இஸ்ரவேலரை சபிப்பான் என்று நம்பினான். ஆனால் ஒவ்வொரு முறையும் பிலெயாம் பேசுகையில் ஆசீர்வாதமே வெளிவந்தது. தேவன் தன் மனதை மாற்றவில்லை. அவர் ஆசீர்வதித்தார், அதை நான் மாற்ற முடியாது. அவர்களின் தேவனாகிய ஆண்டவர் அவர்களுடன் இருக்கிறார். ராஜாவின் முழக்கம் அவர்களிடையே இருக்கிறது. எவ்வளவு அழகானவை உன் கூடாரங்கள், யாக்கோபே, உன் வாசஸ்தலங்கள், இஸ்ரவேலே. இறுதியில் பிலெயாம் சொன்னான், யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் எழும், இஸ்ரவேலிலிருந்து ஒரு செப்டர் எழும். இது வரப்போகிற இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவைப் பற்றிய வாக்குறுதி. பாலாக் மிக கோபமடைந்தான். நான் உன்னை என் சத்துருக்களைச் சபிக்க அழைத்தேன், ஆனால் நீ மூன்று முறை அவர்களை ஆசீர்வதித்தாய். வீட்டிற்குச் செல். பிலெயாம் திரும்பிச் சென்றான். இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே இருந்தனர். ஏனெனில் தேவன் அவர்களை தாமே தேர்ந்தெடுத்தார். தேவனுடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், எதுவும் அவர்களை சபிக்க முடியாது. கீழ்ப்படிதல் செல்வம் அல்லது கௌரவத்தை விட முக்கியமானது. தேவன் உண்மையை வெளிப்படுத்த கூட கழுதையை பயன்படுத்த முடியும். தேவனுடைய வாக்குறுதிகள் எப்போதும் இயேசுவை நோக்கிச் செல்கின்றன. குழந்தைகளே, பிலெயாம்தான் விரும்பியது செய்ய முடியும் என்று நினைத்தான். ஆனால் தேவன் அவருக்கு நினைவூட்டினார். அவருடைய வார்த்தைகளே முக்கியம். கூடவே ஒரு கழுதை பிலெயாமுக்குச் சத்தியத்தை வெளிப்படுத்தப் பேசினது. இன்றிரவு நினைவில் கொள்ளுங்கள், தேவன் உங்களை கவனிக்கிறார். பழைய காலத்தில் தன் ஜனங்களை பாதுகாத்தது போல தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கும் போது எதுவும் உங்களைச் சபிக்க முடியாது. இப்போது கண்களை மூடி அவருடைய அன்பில் ஓய்வெடுங்கள். அவருடைய சமாதானத்தில் உறங்குங்கள். தேவன் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார், உங்களை வழிநடத்துகிறார். இனிய இரவு குட்டி.